எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu Scientific Astrology நேயர்களே, 21 மே துவங்கி 27 மே 2025 வரை சித்திரை மாதம் விசுவாவசு வருடத்திலே சித்திரை 8 துவங்கி சித்திரை 14 ஞாயிறு வரை முடிவடையக்கூடிய இந்த வாரத்திலே ராசி பலன்களை, இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை மிக சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக இந்த பதிவிலே காண்போம். விரிவாக ராசி பலன்கள் மற்றும் திதி நட்சத்திர சிறப்புகளுக்கு தனித்தனி பதிவுகளும் தொடர்ந்து நான் தந்து கொண்டிருக்கின்றேன். அன்பு நேயர்களே, இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் அடையக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும்போது மிதுன ராசிக்கு திங்கள் செவ்வாய் ஆகிய இரு தினங்கள் 21, 22 சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. கடகம் ராசிக்காரர்களுக்கு புதன் வியாழன் முழு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை முழு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. அதேபோல் கன்னி ராசி அன்பர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை 27 மே உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இந்த சந்திராஷ்டம தினத்திலே எல்லா விஷயங்களிலும் சற்று கூடுதல் கவனம், எச்சரிக்கையாக மிதுன கடக சிம்ம கன்னி ராசிக்காரர்கள் இருக்க வேண்டும். மற்றபடி புதிய விஷயங்களை துவங்குவது அல்லது படிக்காமல் ஏதேனும் கையெழுத்து போடுவது, வாகனங்களை சட்டத்திற்கு புறம்பாக இயக்கி ஒரு அபராதம் கட்டக்கூடிய சூழ்நிலை, இது போன்று தேவையற்ற உங்களுடைய தவறான நிலைகளின் காரணமாக அல்லது ஏதோ ஒரு மனக்குழப்பத்தின் காரணமாக ஒரு சிக்கலை தவிர்த்துக் கொள்வதற்கு சந்திராஷ்டம தினங்களிலே புதிய விஷயங்களை துவங்குவது நல்லதல்ல என்று அறிவுறுத்தப்படுகிறது. அன்பு நேயர்களே, சந்திரன் வாரத்தினுடைய பலன்களிலே மிகப்பெரிய பங்கை வகிக்கிறார். உங்களுடைய தசாபுக்தி அந்தரங்கள் மற்றும் பிறவி ஜாதகத்திலே எது எப்படி இருந்தாலும் இந்த சந்திரன் அமையக்கூடிய நிலையிலே அந்த வாரம் அந்த நாள் சிறப்பாக அமைந்துவிடும். ஆகையினால்தான் வார ராசி பலன் மிக முக்கியமானது. இந்த வாரத்தை பொறுத்தவரை ஏப்ரல் 21 மற்றும் 22 ஆகிய நாட்களிலே சந்திரன் மகர ராசியில் இருப்பார். இந்த சந்திரன் அங்கு நீச்ச செவ்வாயினுடைய பார்வை, ஏழாம் பார்வையை பெறுவார். இது சந்திரமங்கல யோகமாக அமைகிறது. ஆகையினால் இந்த பாவகம் உங்களுக்கு எதில் அமைகிறதோ அதிலே ஒரு வெற்றியோடு ஒரு தன்மையாய் பேசி வெற்றியை பெறுவதற்கான வழிகள் ஏற்படும். அடுத்தது சந்திரன் ஏப்ரல் 23 மற்றும் 24 கும்ப ராசி மனையிலே அமர்கிறார். இந்த கும்ப ராசி மனையிலே அமரக்கூடிய சந்திரனுக்கு பெரும்பாலும் எந்த விதமான பார்வை தொடர்புகளும் இருப்பதற்கு வாய்ப்பில்லாமல் இருக்கிறார்.
ஆகையினாலே இது உங்களுடைய நிலைகளிலே நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, நல்லதாய் நடக்க வேண்டும் என்றால் நல்லதும், அல்லது தீய வழிகளில் ஈடுபட்டால் தீயதும் தந்துவிடக்கூடிய ஒரு விஷயத்தை அமைக்கும். ஆகையினாலே இந்த 2 நாட்கள் ஏப்ரல் 23, 24 நீங்கள் எதுவாக நினைக்கிறீர்களோ அதை செய்து அதற்கான பலன்களை பெற்று விடுவதற்கான வாய்ப்பு தான் ஏற்படும். அதன் பின்பு சந்திரனானவர் ஏப்ரல் 25 மற்றும் 26 ஆகிய நாட்களில் பார்க்கும்போது மீன ராசியிலே சென்று 5 கிரக யோகம். 5 கிரக யோகம் என்றால் இணைவு. அங்கு ஏற்கனவே சனி, ராகு, புதன், சுக்கிரன் இருக்கிறார். அதனோடு கூட இந்த சனி பகவான் சேரும்போது, சனி பகவானோடு சந்திரன் சேரும்போது இந்த சனி சந்திரனுக்கு புணர்ப்பு யோகம், புணர்ப்பு தோஷம் என்று இருக்கும். அதை யோகமாக மாற்றிக்கொள்வதும் தோஷமாக மாற்றிக்கொள்வதும் உங்களுடைய கையிலே. அதேபோல் சனி பகவான் சுக்கிரனோடு சேர்ந்திருப்பது அப்படி ஒரு யோகம், நல்லது. நல்ல விஷயங்களிலே முயற்சி செய்யும் போது வெற்றி தரக்கூடிய அமைப்பு. ராகு சனி சேர்ந்திருக்கக்கூடிய நிலை என்பது பார்க்கும்போது அதை பிசாசு யோகம் என்று சொல்வார்கள். கேது வேறு எதிரிலிருந்து பார்க்கக்கூடிய காரணத்தினால் எதிலுமே ஒரு அர்ப்பணிப்போடு இருக்க வேண்டும். தேவையற்ற விஷயங்களிலே ஈடுபடக்கூடாது. குறிப்பாக இந்த 2 நாட்களிலும் தேவையற்ற விஷயங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் அங்கே செல்வ செழிப்பை பொழியக்கூடிய நெப்டியூன் கிரகமும் மீனத்தோடு இருக்கும்போது அங்கு சந்திரன் இந்த நெப்டியூனினுடைய இணையற்ற செல்வ வளம் தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இந்த நாட்களில அவை சிறப்பை தரக்கூடியதாக இருக்கிறது. இப்படி அற்புதங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வாரத்தில் மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்தவரை தொழிலிலே முன்னேற்றம் இருக்கும், உறவுகள் பலப்படும், பண பரிவர்த்தனை நிச்சயமாக ஒரு வெற்றியை தரும். ஆனால் செலவுகளும் உங்களுக்கு ஏதோ ஒரு செலவுகள் வந்து கொண்டிருக்கும். உடல் நலம் நிச்சயமாக பெரிய அளவிற்கு பிரச்சனைகள் எல்லாம் தர வாய்ப்பில்லை. செவ்வாய் முருகனுக்கான வழிபாடு ஏற்றது. அடுத்தது ரிஷபம். இது மிக சிறந்த வாரங்களுள் ஒன்று. இருந்தாலும் சனி பகவான் ராகுவினுடைய இணைந்த பார்வை உங்களுடைய ராசியின் மீது இருக்கிறது. ஆகையினால இனி தவறுகள் செய்யாமல் செய்த தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டிய ஒரு தலையாய கடமை உங்களுக்கு இருக்கிறது. வாரத்திலே தன லாபம் உண்டு. குடும்ப பிரச்சனைகள் தலை தூக்கும், கவனம். அதன் பின்பு வார கடைசியிலே குறையும். வரவை விட செலவுகள் சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய வாரமாக அமையும். முக்கிய வேலைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து முடியுங்கள்.
நிலம், வாகனம் இந்த விஷயங்களிலே வாய் தகராறு கை தகராறாக மாறக்கூடிய அமைப்பு. வாகன பயணங்களிலே எச்சரிக்கையோடு விழிப்புணர்வோடு செல்ல வேண்டும். வழிபாடு என்றால் சுக்கிரனுக்கான வழிபாடு வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை மாலை வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு வெற்றியை தரும். அடுத்தது மிதுன ராசி அன்பர்களுக்கு வீண் விவாதங்களை குறிப்பாக குடும்பத்திலே தவிர்க்க வேண்டும். பிள்ளைகளோடு தேவையற்ற வீண் விவாதம், வாழ்க்கை துணையோடு வீண் விவாதம் இவற்றை தவிர்க்க வேண்டும். வார கடைசியிலே வார துவக்கத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு சங்கட நிலைகள் எல்லாம் மாறி சிறப்பு தரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் வாரத்தினுடைய துவக்கம் இந்த 21 மே 2025 முதலேயே சற்று கூடுதல் உழைப்பு, கூடுதல் அலைச்சல் இருக்கும். வெற்றிக்கு சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு செய்வது, உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது கடகராசி. உங்களுக்கு அஷ்டமச்சனி நீங்கிவிட்டது என்ற அந்த மனநிலையில ஏதேனும் ஒரு தவறான சட்டத்திற்கு புறம்பான பேராசைக்கு உள்ளாகக்கூடிய நிலைகளிலே சிக்கிவிடக்கூடாது இந்த வாரத்தில். ஏனென்றால் 9ஆம் இடத்திலே சனி ராகு இணைவு என்பது இருக்கிறது. இந்த சனி ராகு இணைவு என்பது உங்களுடைய ராசிக்கு லாப நிலையிலே இந்த தாக்கம் என்பது இருக்கும். மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். உடல் நலத்திலே சற்று கூடுதல் கவனம், பண விஷயங்களிலே கொடுக்கல் வாங்கல் தவிர்ப்பது நல்லது. தொழில் வேலையிலே அர்ப்பணிப்போடு இருக்கும்போது வெற்றி என்பது இருக்கும். உங்களுக்கான வழிபாடு சிவ வழிபாடு. சிம்மராசி என்பர்கள் அடுத்து சிம்மராசி என்பர்கள் அஷ்டம சனி, சனி பகவான் அஷ்டம நிலையில இருக்கிறார். அஷ்டம சனி கஷ்டம் என்று வருத்தப்படுவதற்கான வாய்ப்பையே உங்களுக்கு கிரக நிலைகள் தரவில்லை. சனி பகவான் உங்கள் மீது செலுத்தி வந்த பார்வையை 29 மார்ச் 2025 முதல் அவர் நீக்கி கொண்டார். உங்களுடைய ராசியின் மீது எந்த விதமான அசுப கிரகங்களுடைய பார்வை தாக்கம் இல்லை. ஆனால் செவ்வாய் 12ஆம் இடத்துல நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு அதிபதி, 10ஆம் இடத்திற்கு 9ஆம் பாக்கியத்திற்கும் அதிபதி. ஆகையினாலே இந்த பஞ்சம பாக்யாதிபதி நீச்சம் பெற்று 12ல இருக்கும்போது இது இயற்கை தான், அது அப்படித்தான் அமையும். இதனால் பெரிய தோஷங்கள் ஒன்றும் ஏற்பட்டு விடாது. இருந்தாலும் நில விஷயங்களிலே கொடுக்கல் வாங்கலை தவிர்ப்பது, வாய் தகராறை அல்லது கை தகராறாக மாற்றி இதனால் சிக்கலை சந்திக்கக்கூடிய அமைப்பிலே இருக்கக்கூடாது. குடும்பத்திலே தேவையற்ற பேச்சு, குறிப்பாக குழந்தைகளிடத்திலே தேவையற்ற பேச்சு என்பது இருக்கக்கூடாது. பெற்றோர் பெரியோருக்கு உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும். இது சிம்மத்திற்கு நிச்சயம் தேவை. வீண் விவாதங்களை எல்லா இடங்களிலும் தவிருங்கள். புனித யாத்திரை கோயில்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். மற்ற வழிகளிலே சிறப்பு இருக்கிறது. ஆட்சிநாதன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வாரம் சூரியனுக்கான வழிபாடு எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து அரசு அனுகூலங்களை உங்களுக்கு தரும்.
அடுத்தது கன்னிராசி. கன்னிராசி என்பவர்களுக்கு இது ஒரு மிக சிறந்த வாரம். முன்னேற்றம் எல்லா வழிகளிலும் இருக்கும். சொத்து, குழந்தைகள் வழி, வேலை இவற்றிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடியும். பொறுமை நிச்சயமாக வெற்றியை உங்களுக்கு தரும். விநாயகர் வழிபாடு என்பது ஏற்றத்தை தரும். அடுத்தது துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்துல சனி பகவானோடு இணைந்திருப்பது, ராகுவோடு இணைந்திருப்பது இது ஒரு மிகப்பெரிய உயரங்களை உங்களுக்கு நிச்சயமாக தரும். ஆனால் உடல் நலத்திலே சற்று கூடுதல் கவனம் தேவை. பயணங்களிலே சற்று கூடுதல் கவனம். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதிலே செலவுகள் ஏற்படும், அல்லது வீண் செலவுகளை செய்வது வீட்டிற்கு தேவை அத்தியாவசியம் என்ற பொருட்களை மட்டும் வாங்குவது சிறப்பு. குழந்தைகளிடம் கவனம். இல்ல பெண்கள் உங்களுக்கு உதவுவார்கள். பெண்கள் வழியிலே, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வழியிலே அனுகூலங்கள் இருக்கிறது. வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலே உங்களுக்கு மாலை வேளையிலே விளக்கேற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு, லக்ஷ்மி தாயாருக்கான வழிபாடு செய்வது வெற்றியை தரும். அடுத்தது விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய கடந்த கால கஷ்டங்களிலிருந்து விமோசனம் தரக்கூடிய நிலைக்கு சனி பகவான் இருக்கிறார். அர்த்தாஷ்டம சனியாக இருந்தவர் மாறி 29 மார்ச் 2025 பஞ்சம சனியாக பரிணமிக்கிறார். இருந்தாலும் சுபத்துவம் முழுவதுமாக துவங்கி விடுமா அல்லது சுபிட்சத்தில் சென்று விடுமா என்று பார்க்க வேண்டும். இதில் இரண்டு வித்தியாசங்கள் இருக்கிறது, சுபத்துவத்திற்கும் சுபிட்சத்திற்கும். ஆகையினாலே ஏதோ ஒரு பதற்றத்தின் காரணமாக ஒரு செயலை செய்துவிட்டால் நீங்கள் சிக்கல் ஏற்பட்டுவிடும். ஏனென்றால் சனி பகவானோடு அங்கு ராகு இணைந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அது மட்டுமல்லாமல் சனி ராகு இணைவு, சனி பகவான் உங்களுடைய ராசியை பொறுத்தவரை 3 4க்குமான அதிபதி. உங்களுடைய முயற்சியினால் வரக்கூடிய சுகங்கள், இதனுடைய பலனாக ஏற்படக்கூடிய அமைப்பு தான் அந்த பஞ்சமஸ்தானம். பூர்வ புண்ணிய பலன்களை நற்பலன்களை பெற பொறுமை தேவை, உண்மை தேவை, விவேகத்தோடு செயல்படுவது வெற்றிக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். உங்களுடைய ராசிக்கு நேர் எதிரே, அதாவது 7ஆம் இடத்துல 2 மற்றும் 5ஆம் இடத்து அதிபதி அங்கு அமர்ந்திருக்கிறார். ஆகினாலே உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய பூர்வ ஜென்ம நல்வினைகளையும் கைப்பணத்தையும் பாதிக்கக்கூடியதாக, நல்லதாகவோ கெட்டதாகவோ அமையும். ஆகையினாலே கவனம். குடும்பத்திலே பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காட்டுகிறது. சிக்கல் ஏற்படுத்தும் நிலைகளிலிருந்து விலகி இருப்பது அல்லது சிக்கல் ஏற்படுத்தும் வேலைகளிலே ஈடுபடாதீர்கள்.
உங்களுக்கான வழிபாடு செவ்வாய் கிழமைகளில் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உக்ர பெண் தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வது வெற்றியை தரும். தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் தேவையற்ற விஷயங்கள் எதிலுமே ஈடுபடாதீர்கள். குறிப்பாக சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. உங்களுடைய குழந்தைகளுடைய நலனை இந்த வாரத்தினுடைய கடைசியில சற்று கூடுதலாக அக்கறையோடு பார்த்து கொள்ள வேண்டும். இல்லத்திலே மூத்த உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உடல் நலத்திலே சிறிது கவனம் தேவை. சில நல்ல செய்திகள் இந்த வாரத்திலே உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகளை கிரகநிலைகள் காட்டுகிறது. சிவ வழிபாடு ஏற்றம் தரும். இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று திங்கட்கிழமைகளிலே வழிபட்டு வருவது, இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடும் ஏற்றத்தை தரும். அடுத்தது மகர ராசி அன்பர்களே, இந்த வாரம் துவங்கும் போதே உங்களுக்கு உடல் நலம், புத்துணர்ச்சி உணர்ச்சி என்று நல்ல விஷயங்களோடே துவங்கக்கூடியதாக அமைகிறது. சனி பகவான் மூன்றாம் நிலைக்கு சென்றிருக்கிறார். ராகு மூன்றாம் நிலையிலிருந்து அற்புத பலன்களை தந்து வரக்கூடிய சூழ்நிலையில முயற்சியில் மன கலக்கமின்றி நல்ல ஆலோசனையோடு செய்யக்கூடிய முயற்சிகளிலே உச்ச சுக்கிரன் மற்றும் புதனோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த அமைப்பு நீச்சபங்க ராஜயோகம் மற்றும் அற்புதங்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே கவனத்தோடு செயல்படும் போது தொழில் வெற்றி, வியாபார வெற்றி, மாணவர்களுக்கு கல்வியிலே நலன் என்றும் பெரும் தனம், ஏதோ ஒரு பணம் வரக்கூடிய, அது கடன் வாங்கியாவது பணத்தை வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலை எல்லாம் இருக்கும். பாக்கியத்தின் அதிபதி மூன்றாம் இடத்திலே, ஆறாம் இடத்ததிபதியும் மூன்றாம் இடத்திலே. ஆகையினால் இது போன்ற முயற்சிகள் வெற்றி, கடன் வம்பை தீர்க்க எடுக்கக்கூடிய முயற்சி, வழக்கிலிருந்து வெற்றி பெறுவதற்கான ஒரு முயற்சி, சூழ்ச்சி, இவையெல்லாம் வெற்றியை தரும். சுப நிகழ்ச்சிகள் இல்லத்திலே நடக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. உங்களுக்கு சூரியன் எழுவதற்கு முன்பு எழுவதே பரிகாரமாக அமையும். அடுத்தது கும்பராசி அன்பர்களே, ஆரோக்கியத்திலே மிக கவனம் என்பது தேவை. எந்த ஒரு நிலையிலும் பேச்சிலோ செயலிலோ அல்லது உங்களுடைய குடும்ப விஷயங்களிலோ வம்பு வழக்குகளிலோ சற்றும் கவனம் சிதறாமல் இருக்க வேண்டும். சிதறிய காரணங்களால் சில விஷயங்கள் பதற்றத்திலே இருந்து கதறக்கூடிய சூழ்நிலைக்கு விட்டுவிடும். பொருளாதாரம் சற்று கவனத்தோடு இருப்பது, பணம் வர வாய்ப்பு இருக்கும், செலவு வரும். வீண் செலவு, சட்டத்திற்கு புறம்பான செலவு, நீங்கள் செய்யக்கூடாத விஷயங்களை செய்வதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வேலையிலே மாற்றம் ஏற்படலாம். அது நன்மைக்காக ஏற்படக்கூடிய மாற்றமாக உங்களுடைய நடத்தையின் மூலமாக அமைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை துணையால் மன வருத்தம் ஏற்படும். ஆகையினால் இந்த வாரத்துல சனி பகவான் வழிபாடு செய்வது, இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வது, வியாழன் வெள்ளிக்கிழமைகளிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் தாயார் சந்நிதிக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இல்லை என்றால் உங்களுடைய இல்லத்திலேயே வியாழன் வெள்ளியிலே நெய் தீபம் ஏற்றி வழிபாடு உங்களுக்கு சிறப்புகளையும் அனுகூல பலன்களையும் தருவதற்கான வாய்ப்பை தரும். அடுத்தது மீனராசி என்பர்களே, வாரத்தின் ஆரம்பம் ஏதோ பரவாயில்லை என்று துவங்கினாலும் கூட வாரம் என்பது வேகம் எடுக்கும். ஆரம்பத்திலே தொழில் வேலையிலே சில தடை தாமதங்கள் இருக்கும். பொறுமை வேண்டும். பொறுமையோடு வேலை செய்யும் போது நீங்கள் அதை முடித்து காட்டக்கூடிய அமைப்பு உங்களிடம் இருக்கிறது. தன்மையாக பேசுங்கள். உற்றார் உறவினர்கள் நட்பு மிக முக்கியம். நீண்ட வீண் விவாதங்களை யாரோடும் செய்வது தவிர்ப்பது நல்லது. தன வரவு உண்டு. இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளோடு பிரச்சனை அல்லது உங்களோடு வயதிலே இளையவரோடு பிரச்சனைகள் செய்யாமல் இருப்பது இந்த வாரத்தில வெற்றிக்கான வழிகளை தரும். எனது அன்பு நேயர்களே, இது மிக ரத்தின சுருக்கமாக 12 ராசிகளுக்கும் ஒரு ராசியில் பல கோடி பேர் இருப்பார்கள். அவர்களுடைய தசாபுக்தி அந்தரங்கள் பெருவாரியாக மாற்றங்கள் சந்திக்கும். ஆனால் பொது பலன்களிலே சில நல்லவை, முக்கியமான சில ஏதேனும் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயம் இருந்தால் அதை பற்றி இந்த பதிவிலே தந்திருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.